மன நிம்மதியை சரியாக இனம் கண்டுகொள்ளவில்லை என்றால் நாளாந்தம் அவன் செய்கின்ற ஒவ்வொன்றும் அவனை ஏதோ ஒரு வகையில் மனக்கவலைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நான் நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஒவ்வொரு நாள் நண்பர்களோடு பேசுகிறேன், மனைவியோடு சந்தோஷமாக பேசுகிறேன், குடும்ப உறவோடு பேசுகிறேன், பழகுகிறேன், நல்ல சந்தோஷமா நேரம் கழிகிறது. ஆனால் இரவு வந்து விட்டால் அல்லது தனிமை என்று வந்து விட்டால் எனக்குள் ஒரு இனம் புரியாத ஒரு கவலையும் துக்கம் ஏற்படுகிறது. ஏன்? அல்லாஹோடு உள்ள தொடர்பு சீராக இருந்தால் இது ஏற்படாது. அந்த தனிமை வெறட்சி என்பது ஏற்படாது. ஒரு மனிதன் எப்பொழுது மஹ்லூக்குகள் மீது நம்பிக்கை கூடி, படைப்பினங்களோடு தொடர்புகள் கூடி, படைப்பினங்கள் எனக்கு போதும் என்ற எண்ணத்தை அவன் ஏற்றுக்கொள்கிறானோ, ஏற்படுத்திக் கொள்கிறானோ, அப்பொழுது அவன் அல்லாஹோடு அவனுக்கு கிடைக்கின்ற இன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அல்லாஹோடு அவன் காணுகின்ற இன்பத்தில் அவன் குறைவையே சந்தித்துக் கொண்டிருப்பான். அல்லாஹ்வை அவன் எந்த அளவு தூரம் அவனது உள்ளத்தால் முன்னோக்குகிறானோ அந்த அளவு அல்லாஹும் முன்னோக்குகிறான் என்பதாக ஹாஃபிஸ் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள்.